இனிய வியாழக்கிழமை வாழ்த்துக்கள். குரு பெயர்ச்சி பலன்கள்னு நண்பர்கள் நண்பிகள் சில பேர் கேட்டாங்க. ஸோ குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் இன்னைக்கு மேஷராசி பத்தி பார்ப்போம். மேஷராசியின் அதிபதியான செவ்வாய், அவருக்கு வந்து நட்பு கிரகம் குரு. மேஷத்திலிருந்து 9 மற்றும் 12ஆம் வீட்டை வந்து குரு ரூல் பண்றாங்க. ஸோ பலன் அதை பேஸ் பண்ணியிருக்கோம். 9ஆம் அதிபதிக்கு வந்து பாக்ய அதிபதியின் பேர். பாக்கியம் அதாவது தந்தை, தந்தை மூலமாக வரும் சொத்து, நமக்கு இயற்கையாகவே இந்த ஜென்மத்துக்கான விதிக்கப்பட்ட என்னென்ன எஃபர்ட்டே போடாம கிடைக்கும் சொத்து, அதாவது பூர்வ புண்ணியங்களின் பலன்கள் எல்லாமே பாக்கியத்துல வரும். ஹையர் எஜுகேஷன், ரிலீஜன், கோவில், நம்ம நினைத்து கூட பார்க்க முடியாத அதிர்ஷ்டங்கள், இதுக்கெல்லாமே வந்து அந்த பாக்கிய ஸ்தானம் வந்து சொல்வாங்க. ஸோ அந்த பாக்கியஸ்தானமும் 12வது ஹவுஸ், ஃபாரின் மோட்சம், ஃபாரின் டிராவல், தூக்கம், இது போன்ற விஷயங்களை குறிக்கும் 12வது அதிபதியும் வந்து குரு வருகிறார் உங்களுக்கு. ஸோ அந்த பாக்கியஸ்தான அதிபதியான குரு வந்து இயற்கையாகவே அவர் வந்து தனத்தை குறிப்பவர். பிக் மணி அப்படின்னாலே குருவோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ தன அதிகாரியான குரு உங்களுக்கு வந்து இப்பொழுது ரிஷபத்தில் அமர்கிறார். உங்க மேஷ ராசிலிருந்து 2வது இடம் தனஸ்தானத்திலேயே வந்து தனாதிபதி அமர்வது, அவரே உங்களுக்கு பாகிய அதிபதி. So when he rules over 9th and 12th அப்படின்னு பார்க்கும்பொழுது 9th இன்னும் இம்பார்ட்டன்ஸ் எடுக்கணும். ஏன்னா தனுசு தான் வந்து மூல திரிகோணம் ஆஃப் குரு. ஸோ அவர் வந்து 2ல உட்காரும் பொழுது 2ல இருந்து 6, 8, 10 என்னும் ஸ்தானத்தை பார்க்கிறார்கள். 6ன்னா உங்களுக்கான வியாதி, கடன், பகைவர்கள் தொல்லை அதெல்லாம் வந்து கொஞ்சம் மறைஞ்சிரும் உங்களதை விட்டு. ஸோ அது நல்லதே நடக்கும். அதாவது லாங் டேர்ம் டிசீசஸ், அது மாதிரி இஷ்யூஸ், கடன் தொல்லை எல்லாம் வந்து தீர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதுக்கப்புறம் 8வது இடம் என்று சொல்லும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், in-laws side, insurance, share market போன்ற பணவரவுகள், அப்புறம் வந்து கொஞ்சம் வழக்கு, ஏமாற்றம், இது எல்லாத்தையுமே பொதுவாக 8 குறிக்கும். ஸோ அந்த இடத்த 8 வந்து குரு பார்ப்பதால் வந்து திடீர் பண அதிர்ஷ்டமும் வர வாய்ப்பு இருக்கு இந்த ஷேர் இண்டஸ்ட்ரீஸ். அதுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய ரொம்ப நாள் பாக்கியான விஷயங்கள் அதிர்ஷ்டமா வர வாய்ப்பு இருக்கு. இன்சூரன்ஸ், லாட்ரி போன்ற இடங்களில் லக் இருக்கும். 10வது இடத்தை குரு பார்ப்பதால், அதாவது மகர ராசியை குரு பார்ப்பதால் வேலையில வந்து கொஞ்சம் நிம்மதியான போக்கு காணப்படும். ப்ரமோஷன்ஸ் இல்லை ஏதாவது மேலதிகாரியோட சுமூகமான உறவு இருக்கும், நீங்க கேட்டது கிடைக்கும். அது மாதிரி விஷயங்களை எங்களுக்கு குரு ஹெல்ப் பண்றாங்க. சமுதாய அந்தஸ்து வந்து அதிகமாக ஆகும். ஏன்னா 10th house வந்து சமுதாய அந்தஸ்துன்னு சொல்லலாம். மாமியார் மாமியார் வழி ரிலேஷன்ஷிப் வந்து இம்ப்ரூவ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 10th ஹவுஸை குறிக்கும் உயிர்காரகத்துவம் மாமியார். ஸோ இது போன்ற விஷயங்கள்ல வந்து நல்ல ஒரு லக்கு காணப்படும். ஸோ மேஷம்ல இருந்து உங்களுக்கு ரிஷப டிரான்சிட் ரொம்ப நல்லாவே இருக்கும். ரிஷபத்திலிருந்து அவர் பார்க்கும் இடங்கள் உங்களுடைய 6ஆன கன்னி, உங்களுடைய 8 ஆகிய விருச்சிகம், உங்களுடைய 10 ஆகிய மகர வீடுகளை பார்க்கிறார். ஸோ இது வந்து ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ். ஸோ எப்பவுமே வந்து இந்த டிரான்சிட்ஸ் அண்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து 25% தான் அதோட டோட்டல் வேல்யூ இருக்கும். Because உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல வந்து என்ன தசா புக்தி இருக்கு அதற்கேற்றாற் போல பலன் இருக்கும். ஸோ இதுவே வந்து குரு தசை குரு புக்தி நடந்துட்டு இருக்குன்னா ரொம்ப வெயிட்டேஜ் கொடுக்கணும் இந்த டிரான்சிட்ஸ்க்கு. அண்ட் மற்ற யோகங்கள் எப்படி பிளே ஆகுது உங்க ஜாதகத்துல அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ டிரான்சிட்ஸ் பேஸ் பண்ணி பவர் பலன்கிறது ஓரளவு 25 to 30% எடுத்துக்கலாம்.